ஒருபோதும் கைவிடப்படவில்லை. திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். யோசுவா 1:9. பிட்டி என்பவருடைய கணவர் ஆஸ்வால்ட் சேம்பர்ஸ் எதிர்பாராத விதமாக 43 வயதில் இறந்தவுடன் தன்னுடன் தேவன் இருப்பதை வலுவாக உணர்ந்தார். அவருக்கு ஆறுதலான வார்த்தைகளை பேசியதால் தேவன் நேரில் என் பக்கத்தில் இருப்பதைப் போல் உணர்ந்தேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். தன் கணவரின் மரணத்திற்கு பின்னான நாட்களில் தனக்கு மிகவும் விருப்பமான வேத பகுதிகளை தேவன் நினைவூட்டுவதையும் அவர் உணர்ந்தார். போரினால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனத்திற்கு பிட்டியின் கணவர் பயணம் செய்தபோது அத்தகைய ஒரு வேத பகுதி அவருக்கு அமைதியையும் உறுதியையும் அளித்தது. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலம் கொண்டு திடமனதாயிரு. யோசுவா 1:5-6. கணவர் இறந்த பிறகு பிட்டி இந்த வார்த்தைகளை மீண்டும் படித்தபோது அந்த வசனங்களை முன்னரே அவளுக்குள் பதித்திருந்ததின் மூலம் தேவன் தன் வாழ்வில் எவ்வளவாய் அக்கறை கொண்டிருந்தார் என்பதை அவள் உணர்ந்து கொண்டாள். ஏனெனில் இப்போது அவை ஆழ்ந்த துக்கத்தில் அவளை பலப்படுத்தியது. மோசேயின் மரணத்திற்கு பிறகு இஸ்ரவேலர்கள் தங்களுக்கு கொடுக்கப்படும் தேசத்திற்குள் நுழைவதற்கு சற்று முன்பு தேவன் இந்த வார்த்தைகளில் முதலில் யோசுவாவிடம் சொன்னார். யோசுவா சவால்களையும் சோதனைகளையும் எதிர்கொள்வார் என்பதை அறிந்த தேவன் தான் அவருடன் இருப்பதாக உறுதியளித்தார். அதனால் யோசுவா மிகவும் பலம் கொண்டு திடமனதாய் இருந்திருக்க முடியும். யோசுவா தேவனை நம்பியதால் அவருக்கு கீழ்ப்படியவும் அவருடைய கட்டளைகளை பின்பற்றவும் தெரிந்து கொள்ளலாம். நாம் நேசிப்பவரின் இழப்போ அல்லது எந்த ஒரு கடினமான சூழ்நிலையோ நாம் எதை எதிர்கொண்டாலும் அந்நேரங்களில் தேவன் ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டார் என்பதை நாம் அறிவோம். அவர் பிட்டி சாம்பர்ஸுக்கு செய்ததை போல நம்மை தாங்குவதற்கும் ஆற்றுவதற்கும் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு வருவார். ஜெபம். உண்மையுள்ள தேவனே, எப்போதும் என்னுடன் இருப்பேன் என்று வாக்களித்ததற்கு நன்றி. உமக்கான என் அன்பை பலப்படுத்தி உம்மை நம்புவதற்கு எனக்கு உதவும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.